ஓம் அப்பனே போற்றி. ஓம் அறமே போற்றி. ஓம் அருளே போற்றி. ஓம் அச்சுதா போற்றி. ஓம் அரவசயனா போற்றி. ஓம் அரங்கமா நகருளானே போற்றி. ஓம் அற்புதலீலா போற்றி. ஓம் ஆறுமுகனின் அம்மான் போற்றி. ஓம் அனுமந்த தேவனே போற்றி. ஓம் ஆதியே அனாதியே போற்றி. ஓம் ஆழ்வார்கள் தொழுவாய் போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆபத்து சகாயனே போற்றி. ஓம் ஆனைக்கும் அருள்வாய் போற்றி. ஓம் ஆனந்தமூர்த்தியே போற்றி. ஓம் உமையம்மை அண்ணா போற்றி. ஓம் உலகெலாம் காப்பாய் போற்றி. ஓம் உத்தமர் தொழுவாய் போற்றி. ஓம் உம்பரு கருள்வாய் போற்றி. ஓம் எங்குமே நிறைந்தாய் போற்றி. ஓம் எண்குணசீலனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் எழில் நிற வண்ணனே போற்றி. ஓம் எழில்மிகு தேவனே போற்றி. ஓம் கலியுக வரதனே போற்றி. ஓம் கண்கண்ட தேவனே போற்றி. ஓம் கருடவாகனனே போற்றி. ஓம் கல்யாணமூர்த்தியே போற்றி. ஓம் கல்பதருவே போற்றி. ஓம் காலனை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் கோக்களை காத்தாய் போற்றி. ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி. ஓம் சர்வலோகேசனே போற்றி. ஓம் சாந்தகுணசீலனே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாசனே போற்றி. ஓம் சிங்காரமூர்த்தியே போற்றி. ஓம் சிக்கலை அறுப்பாய் போற்றி. ஓம் சிவபிரான் மகிழ்வாய் போற்றி. ஓம் தவசிகள் தொழுவாய் போற்றி. ஓம் தரணியை காப்பாய் போற்றி. ஓம் திருமகள் மணாளனே போற்றி. ஓம் திருமேனி உடையாய் போற்றி. ஓம் திருவேங்கடவா போற்றி. ஓம் திருமலை கொழுந்தே போற்றி. ஓம் திருத்துழாயணிவாய் போற்றி. ஓம் தமிழ்தேன் அருள்வாய் போற்றி. ஓம் கடலமுது அளித்தாய் போற்றி. ஓம் நந்தகோபாலனே போற்றி. ஓம் நான்முகன் பிதாவே போற்றி. ஓம் நாரதர் துதிப்பாய் போற்றி. ஓம் நவமணி தரிப்பாய் போற்றி. ஓம் நரசிம்ம தேவனே போற்றி. ஓம் நான்மறை தொழுவாய் போற்றி. ஓம் பாற்கடல் கிடந்தாய் போற்றி. ஓம் பாவலர் பணிவாய் போற்றி. ஓம் தசாவதாரா போற்றி. ஓம் தயாநிதி ராமா போற்றி. ஓம் தந்தை சொல் காத்தாய் போற்றி. ஓம் தவக்கோலம் பூண்டாய் போற்றி. ஓம் பட்டத்தை துறந்தாய் போற்றி. ஓம் பரதனுக்கீந்தாய் போற்றி. ஓம் பாண்டவர் துணைவா போற்றி. ஓம் பரந்தாமா கண்ணா போற்றி. ஓம் பாஞ்சாலி மானம் காத்த பார்ப்புகள் தேவனே போற்றி. ஓம் புண்ணியமூர்த்தி போற்றி. ஓம் புலவர்கள் புகழ்வாய் போற்றி. ஓம் வாமன வரதா போற்றி. ஓம் உலகினை அளந்தாய் போற்றி. ஓம் பிரகலாதன் பணிந்தவனே போற்றி. ஓம் பரகதி அருள்வாய் போற்றி.
ஓம் துருவனும் தொழுவாய் போற்றி. ஓம் சபரியின் கனியே போற்றி.
ஓம் துருவநிலை தந்தாய் போற்றி. ஓம் நற்கதிர் தந்தாய் போற்றி. ஓம் வையகம் புகழ்வாய் போற்றி. ஓம் வைகுண்டவாசனே போற்றி. ஓம் முழுமதி வதனா போற்றி. ஓம் மும்மலம் அறுப்பாய் போற்றி. ஓம் கமல கண்ணனே போற்றி. ஓம் கலைஞானம் அருள்வாய் போற்றி. ஓம் கஸ்தூரி திலகா போற்றி. ஓம் கருத்து நிலமர்வாய் போற்றி. ஓம் பவளம்வாய் உடையானே போற்றி. ஓம் பவப்பணி ஒழிப்பாய் போற்றி. ஓம் நான்கு புஜங்களே போற்றி. ஓம் நற்கதி அருள்வாய் போற்றி. ஓம் சங்குசக்கரனே போற்றி. ஓம் சன்மார்க்கம் அருள்வாய் போற்றி. ஓம் கோபிகள் லோலா போற்றி. ஓம் கோபமும் தணிப்பாய் போற்றி. ஓம் வேணுகோபாலா போற்றி. ஓம் வேட்கையை தணிப்பாய் போற்றி. ஓம் புருடோத்தமனே போற்றி. ஓம் பொன் புகழ் அருள்வாய் போற்றி. ஓம் மாயா வினோதனே போற்றி. ஓம் மனநிலை தருவாய் போற்றி. ஓம் விஜயராகவனே போற்றி. ஓம் வினையெல்லாம் ஒழிப்பாய் போற்றி. ஓம் பத்மநாபனே போற்றி. ஓம் பதமலர் தருவாய் போற்றி. ஓம் பார்த்தசாரதியே போற்றி. ஓம் பார்வேந்தர் தொழுவாய் போற்றி. ஓம் கரிவரதராஜானே போற்றி. ஓம் கனிவுடன் காப்பாய் போற்றி. ஓம் சுந்தரராஜா போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் அனைத்துமே ஆனாய் போற்றி. ஓம் ஹரி ஹரி நமோ நாராயணா போற்றி.